ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லா பெண்களும் கட்டாயம் இதை செய்கிறாங்க. ஆனால் இது கட்டாயமா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் தாலி பெருக்கி போடுறது ரொம்பவே விசேஷமானது. ஆனால் எல்லாருமே அந்த நாளில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அப்போ யார் செய்யலாம்? Thalikayiru ரொம்ப நஞ்சிருக்கு, இல்லை நீங்கள் புதுசாக உரு சேர்க்கணும், மாங்காய் சேர்க்கணும், பவழம் சேர்த்துக்கணும் அப்படின்ற கட்டாயம் இருந்தால் அவங்க மாற்றலாம். நிறைய பேருக்கு வழக்கம் என்னென்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நகை வாங்குவாங்க, தாலி கொடிக்கு போட வேண்டிய உருக்கள் வாங்குவாங்க. அதை சேர்க்கணுன்றதுக்காக அன்னைக்கு மாற்றலாம். எல்லாருமே அன்னைக்கு தாலி பெருக்கி போடணுன்ற அவசியம் இல்லை. அடுத்து வேற யார் செய்யலாம் அப்படின்னா, புதுசாக கல்யாணம் ஆனவங்க தாலி பெருக்கி போடணும்னா அன்னைக்கு செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் தாலி பெருக்கி போடுறீங்க அப்படின்னா அஞ்சு சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. தாலி பெருக்கி போடணுன்றவங்க வீட்டில் வயதான சுமங்கலி பெண்களிடம் கொடுத்து தாலி பெருக்கி போட்டுக்கிறது ரொம்பவே விசேஷம்.